நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். நான் இப்போ வந்து குடும்பத்தில் அப்பா அம்மா முக்கியத்துவம் அப்படிங்கிறத பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஃபேமிலியில் அப்பா எப்படி இருக்காங்க, அம்மா எப்படி இருக்காங்க, அதை பற்றி தான். ஓகே, நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. அம்மா பத்து மாதம் சுமக்கிறாள், அப்பா இருபத்தைந்து வருடங்கள் சுமக்கிறார். இருவரும் சமம். ஏன் அப்பா பின்னால் இருக்கிறார் என்று தெரியவில்லை. அம்மா சம்பளம் இல்லாமல் குடும்பம் நடத்துகிறாள். அப்பா தனது சம்பளத்தை எல்லாம் குடும்பத்திற்காக செலவு செய்கிறார். இருவருமே சமமான உழைப்பு. அப்பா ஏன் பின்தங்குகிறார்? அம்மா உனக்கு என்ன வேண்டுமானாலும் சமைப்பாள். அப்பா உனக்கு என்ன வேண்டுமானாலும் வாங்கி தருவார். அவர்களின் அன்பு சமமானது. ஆனால் தாயின் அன்பு மேன்மையாக காட்டப்படுகிறது. அப்பாவுக்கு முக்கியத்துவம் இல்லையா? போனில் பேசினால் முதலில் அம்மாவிடம் பேச வேண்டும். கஷ்டத்தில் இருக்கும்போது அம்மா என்று அழுவாள். உங்களுக்கு தேவைப்படும் போது மட்டுமே நீங்கள் அப்பாவை நினைவில் கொள்கிறீர்கள். ஆனால் மற்ற நேரங்களில் நீங்கள் அவரை நினைவில் கொள்ளவில்லை என்று அவர் ஒருபோதும் வருத்தப்பட்டதில்லை. குழந்தைகளின் அன்பை பெறுவதற்கு தந்தைகளுக்கு முதல் இடம் இல்லையா? அலமாரியில் கலர் கலராய் நிறைய புடவைகள், குழந்தைகளுக்கும் நிறைய உடைகள் இருக்கும். ஆனால் அப்பாவிற்கோ உடைகள் மிக குறைவு. அவர் தனது சொந்த தேவைகளை பற்றி கவலைப்படுவதில்லை. அப்பாவுக்கு சாரி அம்மாவுக்கு நிறைய தங்க நகைகள் உள்ளன. அம்மாவுக்கு நிறைய தங்க நகைகள் உள்ளன. ஆனால் அப்பாவுக்கோ திருமணத்தின் போது கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு மோதிரம் மட்டுமே உள்ளது. இன்னும் குறைந்த நகைகள் பற்றி அப் அம்மா புகார் செய்யலாம். ஆனால் அப்பா புகார் செய்வது இல்லை. இப்பவும் அப்பா பின்னால் தான் இருக்கிறாரோ? அப்பா தன் வாழ்நாள் முழுவதும் குடும்பத்தை கவனித்து கொள்ள கடினமாக உழைக்கிறார். ஆனால் அங்கீகாரம் என்று வரும்போது அவர் எப்போதும் பின்தங்குவாரோ? இந்த மாதம் காலேஜ் ஃபீஸ், டியூஷன் ஃபீஸ் கட்ட வேண்டும் என்று அம்மா சொல்கிறாள். பண்டிகைக்கு புடவை வாங்கி தாருங்கள் என்று அம்மா கேட்கிறாள். ஆனால் புது உடை பற்றி அப்பா யோசிக்கவே இல்லை. இருவருக்கும் சமமான அன்பு இருக்கிறது. இருவரும் குடும்பத்திற்காக உழைக்கிறார்கள். குடும்பத்தில் குடும்பத்தின் முதுகெலும்பு என்பதால் அப்பா பின்னால் இருக்கிறார். மேலும் நமது முதுகெலும்பு நம் உடலுக்கு பின்னால் உள்ளது. ஆனால் அவரால் தான் நாம் தனித்து நிற்க முடியும். ஒருவேளை அதனால்தான் அப்பா பின்வாங்குகிறாரா?
என்னை கேட்டால் அப்பா அம்மா இருவருமே எல்லாவற்றிலுமே சமநிலைதான். யாரும் பின்வாங்கவில்லை. இருவருக்குமே முக்கியத்துவம் உண்டு. யாருக்கு யாரும் சளைத்தவர் இல்லை. இருவருக்கும் எல்லாவற்றிலும் சமநிலை இருக்கும்போது வாழ்க்கை பயணம் அமைதியாக சிறப்பாக ஓடும். நன்றி, வணக்கம்.